ஜெபராஜை குறித்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த John Jebaraj இந்த பிரபின் டினோ சகோதரருக்கு ஒரு ஆன்ட்டியை வைத்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன் என்ற ஒரு மிரட்டி இருந்தார்.
Hi, I'm Rema Catherine Ravichandran. I'm a pastor, I'm a preacher. My targeted audience are broad-minded Christians who are ready to grow together without any judgments.
John ஜெபராஜுடைய கள்ளக்காதலி காவல்துறை அதிகாரிகளிடத்திலே ஒரு பொய்யை கூறியிருக்கிறார். அது பொய் என்பதை நேற்றைய தினத்திலே என்னிடத்திலே செய்தியாக அனுப்பியிருக்கிறார். இதை குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அதை குறித்து அவர் பேசின வீடியோவை வந்து நான் அந்த வீடியோ கடைசியில் வந்து அதை பப்ளிஷ் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது என்ன நடக்கிறது என்றால், இந்த மாதிரியான போதகர்கள் எல்லாரும் இவர்கள் போதகர்களே கிடையாது. இவர்கள் ஏதாவது ஒரு இதில் வந்து இவர்களது தவறை நாங்கள் சுட்டிக்காட்டி வீடியோ போடும்போது உடனே என்ன என்ன பண்ணுகிறார்கள், நாங்கள் வந்து அவர்களுக்கு நல்லது தான் வந்து செய்கிறோம், ஆனால் ஒரு பொம்பளையை ஒரு லேடியை வந்து முன்னிறுத்தி கொண்டு இவர்கள் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார்கள். இதுதான் இப்பொழுது John Jebaraj விஷயத்திலும் நடந்திருக்கிறது. இதுக்கு முன்பதாக ஆறு மாதத்துக்கு முன்பதாக
இந்த ஆவி நிறைய வீட்டுல இருக்கும்ல. அடுத்த ஆவி சொல்றேன், அஞ்சாவது ஆவி பொய் சொல்லுகிற ஆவி.
And the next spirit is the lying spirit.
நம்ம சபையில கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நம்ம சபையில எல்லாம் எப்படின்னா பொய்யே சொல்லாத உதடு.
சார்லஸ் ஆர்வோவும் இதே சேம் விஷயத்தை தான் பண்ணுறார் பண்ணார். அதாவது சார்லஸ் ஆர்வோ எங்களை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார் ஒரு அஞ்சு சேனல் மேலே. என்னுடைய channel, Prabin Dino, roasting Christianity, Bible secrets இப்படின்னு நிறைய சேனல் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார். அப்பொழுது கம்ப்ளைண்ட் பண்ணும்போதும் ஒரு லேடியை முன்னிறுத்தி தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணினார். லேடியை முன்னிறுத்தி கொண்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுகிறவரெல்லாம் முதலாவது ஒரு பாஸ்டராகவே இருப்பாரா? முதலாவது ஒரு பாஸ்டருக்கு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணுவாரா ஒரு பாஸ்டர்? அப்படி என்றால் இவர்கள் முதலாவது பாஸ்டரே கிடையாது. இவர்கள் தங்களை தாங்களே பாஸ்டர்கள் என்று ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் பிளைண்டாக பின்பற்றிவிட்டு சென்று நீங்களும் வந்து கேட்டுக்கு செல்ல போகிறீர்கள். ஏனென்றால் அவர்கள் எவ்வளோ பெரிதான ஒரு லக்ஸூரியஸ் லைஃபை வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. பிஎம்டபிள்யூ பைக், ஆடி காரை வைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு போய் நீங்கள் காணிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ம் துணிகரமாக அடுத்த இன்னொரு பொண்ணை கூட்டி கொண்டு வந்து சபையை நடத்தப் போகிறார். இவரை நாங்கள் தட்டி கேட்கும்போது எங்களை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார்கள். அப்படின்னா இது இதை தட்டி கேட்காமலே உலகத்தில் ரீதியாகவே இவர் அடுத்த ஒரு மனைவியை வைத்துக் கொண்டது அசிங்கமாக உலகமே பார்க்கும். ஆனால் கிறிஸ்துவ உலகத்தில் இவர் துணிகரமாக கிறிஸ்துவை நான் பிரசங்கிக்கிறேன் என்று கூறிக்கொண்டே வந்து இன்னொருத்தியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு மனைவியை தள்ளிவிட்டு வந்து பிரசங்கம் பண்ணுகிறார். அதையும் இந்த கிறிஸ்துவ ஜனங்கள் ஆ என்று வாயை பிளந்து பார்த்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதை கண்டித்து நாங்கள் பேசுறது பார்த்தோன்னா ஒரு நாலு சேனல் அஞ்சு சேனலாக தாங்க இருக்கும். ரெண்டாயிரத்துக்கு மேலே சேனல் கிறிஸ்தவ சேனலே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறது. ஒருத்தன் கூட அதை வாயை திறந்து பேசவில்லை. ஒரு பயலுக்கு கூட அந்த அதுக்கு சூடு சோரணை இல்லை.
ஏனென்றால் அப்படி அப்படிப்பட்ட பாஸ்டர் பயல்களும் அவனும் பாஸ்டரே கிடையாது. ஏன்னா அவனை ஏமாற்றி கொண்டு இருக்கான். சிஎஸ்ஐ ஆர்சின்னு வச்சுக்கிட்டு அவனுக்கு பிழைப்பு நடக்கிறது, என்னுடைய பிழைப்பு ஒழுங்காக நடக்குதா, மற்றவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, அவன் வேறு விதமாக ஏமாத்துறான், நான் வேறு விதமாக ஏமாத்துறேன், அதனால் இதை பற்றி நான் பேச மாட்டேன் என்று அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பேசுகின்ற எங்களை குறித்து சில பேர்கள் இப்படி பால் போலீஸ் கம்ப்ளைண்ட் இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி பாடுகளை வந்து கொடுக்கிறார்கள். அதில் கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு வருகிற பாடுகளுக்கு சந்தோஷத்துக்குரியதான், அது மகிமைக்குரியது. ஆமேன். ஏனென்றால் வேத காலத்திலும் இதுதான் நடந்தது. யோவான் ஸ்நானன் தலையே துண்டித்தார்கள். ஆனாலும் இன்றைக்கு வந்து யோவான் ஸ்நானன் எங்கே இருப்பார்? பரலோகத்தில் இருப்பார். அதை தலையை துண்டிக்க வைத்த அந்த பெண்ணோ அந்த ராஜாவும் எங்கே இருப்பார் என்பது நீங்களே அறிந்திருப்பீர்கள். ம் ஆகையால் இந்த உலகத்தில் வாழப்போகிறது வந்து கொஞ்ச காலகட்டத்துக்கு தான். அந்த கொஞ்ச காலகட்டத்தில் நான் பிதா வாழணும்னு சொல்லி நீங்கள் நித்தியத்தையும் நித்திய ஜீவனையும் இழந்து போய் கிறிஸ்துவ விட்டு நீங்கள் பிரிந்து போக போகிறீர்கள்.
ஆனா உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஏராளமான மக்கள் கூட்டம் வருது இல்லையா ஆண்டி? அவங்கள நினைச்சுதான் ஆண்டி நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன் ஆண்டி. நீ பாரு, பார்க்காம போ, I don't care aunty. Aunty aunty நான் உங்களுக்கு பாய்னா நீங்க எனக்கு ஆண்டி. அப்ப John Jebaraj எனக்கு அங்கிள் தானே? ரேமா ஆண்டி, நீங்களும் John Jebaraj அங்கிளும் திருந்துங்க ஆண்டி, திருந்துங்க. இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை விட்டு திருந்துங்க ஆண்டி. நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கன்னு தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன், திருந்துங்க ஆண்டி. திருந்துனா தப்பலாம், இல்லைன்னா இந்த பூமியில வேணா கொஞ்ச நாள் உல்லாசமா இருக்கலாம், நீங்க நினைச்ச மாதிரி ஆடம்பரமா வாழலாம், விருப்பப்படி வாழலாம் ஆண்டி. ஆனா இதுக்கு ஒரு முடிவு உண்டு இல்ல ஆண்டி? ஒய்ஃபை விட்டுட்டு போனா John Jebaraj uncle aunty உங்களுக்கு கொஞ்சம் கூட ஏஜ் ஆகும்போது உங்களை விட்டுட்டு போக மாட்டாருன்னு கேரண்டி இருக்கா உங்களுக்கு ஆண்டி? என்னைக்குமே நீங்க இப்படி செழிப்பா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு கேரண்டி இருக்கா ஆண்டி? இல்ல இல்ல ஆண்டி. சரி, ஒருவேளை நீங்க அப்படியே நூறு வருஷம் வரைக்கும் நல்ல செழிப்பாவே இருக்கீங்கன்னு வச்சுக்குவோமே, அதுக்கு பிறகு என்ன ஆகும் ஆண்டி? யோசிச்சு பார்த்திருக்கீங்களா ஆண்டி? செத்த பிறகு என்ன ஆகும், எங்க போவீங்கன்னு தெரியுமா ஆண்டி? ஆண்டி ஆண்டி உங்களுக்காக ஒரு பைபிள் வசனம் மட்டும் ரிமைண்ட் பண்றேன் ஆண்டி. நீங்க கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க ஆண்டி.
கிறிஸ்து உங்களை வந்து நியாயந்திருக்கிறது என்பதால் உங்கள் இருதயமே உங்களை நியாயந்திருக்குமா? வசனம் இருக்கு, அந்த வசனத்தை கூட நான் டிஸ்பிளே பண்றேன். இருதயமே உங்களை நியாயந்திருக்கும் என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா அப்படின்னு ஒன்று யோவான்ல வந்து யோவான் சொல்றாரு. அந்த இருதயத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்றா, யார் ஏமாத்துறாங்கிறது. ஆனால் இருதயமே உங்களை நியாயந்திருக்கும் போது இருதயத்திலும் காட்டிலும் பெரியவர் கர்த்தர். ஆனால் தயவு கூர்ந்து இதை கேட்கிற சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் இந்த உலகத்துல வந்து எத்தனையோ ஜனங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே ரிச்சாக வாழவில்லை. எல்லாரும் ரிச்சாக வாழ்ந்தால் எல்லாருக்கும் கொடுப்பது வந்து சரியானது. ஒரு ஜனம் பார்த்தோன்னா கீழ் மட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தன் தான் லக்ஸூரியஸாகவும் ஆடி கார்லையும் பிஎம்டபிள்யூ பைக்கிலும் சென்று கொண்டிருக்கிறான்.
ஏன் பிஎம்டபிள்யூ இழுக்காமல் சாதாரண பைக்கில் சென்றால் அந்த பைக்கு போகாதா? ம் அப்படி என்றால் ஒரு ஜனம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு ஜனத்துக்குமே நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால் அது வேத கடவுளுக்கு மிகப்பெரிதான துரோகம். ஒருத்தர் அம்மா வந்து கமெண்ட் பண்ணுது, நீங்கள் ஜான் ஜெபராஜை வைத்து வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்று. நான் என்னுடைய யூடியூப் சேனலில் வச்சு இந்த வீடியோவில் வர்ற இந்த ஒரு பைசாவை வச்சு நான் என்னுடைய எனக்கு தேவைக்கு நான் எடுக்கப் போவதில்லை, இது ஏழை ஜனங்களுக்கு சென்றுவிடும் என்று நான் அறிக்கையிட்டு விட்டேன். இப்போ நானாமா பிஎம்டபிள்யூ பைக்கில் போயிட்டு இருக்கேன், நானாமா ஆடி காரில் போயிட்டு இருக்கேன். இப்படி எவ்வளோ துணிகரமாக எங்களை பார்த்து நீங்கள் வேலை செஞ்சு சாப்பிடணுமா? நான் வேலை செஞ்சு தான் சாப்பிட்றேன். ம் நான் வேலை செஞ்சு சா வேலை செஞ்சு வர்றதில் என்னால் பிஎம்டபிள்யூ பைக்கெலாம் வாங்க முடியாது. நான் வேலை செஞ்சு வர்றதில் என்னால் ஆடி பைக் கார்லாம் வாங்க முடியாது. அப்புறம் John Jebaraj அந்த அளவுக்கு வேலை செய்கிறானா? என்ன வேலை செய்கிறான்? இப்படி இப்போ பிரசங்கம் பண்ணுறேன் பிரசங்கம் பண்ணுறேன்னு ஊரை ஏமாற்ற வேண்டியது. ம் இப்போ நான் வந்து மியூசிக் சொல்லிக் கொடுக்கேன். மியூசிக்கில் நிறைய பேருக்கு வந்து கஷ்டப்பட்டு அவங்க நல்லா வளர வேண்டும், நல்லா மியூசிக்கை ப்ளே பண்ண வேண்டும், மியூசிக்கில் எல்லா விஷயத்தையும் அவங்க அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்று கஷ்டப்பட்டு நான் மியூசிக் சொல்லிக்கொண்டு நான் அதை நிமித்தம் சம்பாதிக்கிறேன். அதை நிமித்தம் நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன். ம் இப்போ இந்த போதக பயல்கள்லாம் என்ன உழைக்காங்க? பிரசங்கம் பண்ணுறது உழைக்கிறதா? ம் இவர்கள் பிரசங்கம் பண்ணானே இவர்கள் தசமபாகம் கேட்பார்களாம், இவர்கள் காணிக்கை கேட்பார்களாம், உடனே கொண்டு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு இவர்கள் சம்பாதிச்சு கொண்டு செய்கிறார்கள். பிரசங்கம் பண்ணுறதுல என்ன வேலை இருக்குது? ம் இப்போ போதகம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நீங்கள் யாருக்கும் ரூபா கொடுக்கணும் வேண்டிய அவசியம் இருக்கா? ம் ஒரு மியூசிக் சொல்லிக் கொடுக்குறதோ ஒரு விவசாயம் பண்ணுறதோ அதை நிமித்தம் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது, அது உழைச்சி உழைச்சி அதை நிமித்தம் காணிக்கை சம்பாத்தியம் நடக்கிறது. உங்களுக்கு ஒருத்தன் போதகம் பண்ணணும், நீங்கள் அவனுக்கு போய் காணிக்கை கொடுக்கணும் உங்களுக்கு பைபிள் சொல்லுதா? சொல்லவே இல்லை. ஏன்னா பைபிளே உங்கள் கையில் கொடுக்கப்பட்டுட்டுங்க. நீங்களே பைபிள் எடுத்து வாசிக்க வேண்டியதானே. வாசிக்கும் போது கர்த்தரே உங்களோடு பேச போகிறார். இதுக்கு நீங்கள் போய் இன்னொருத்தன்ட்ட பேசினா தான் கர்த்தர் அவன் மூலமாக மட்டும்தான் பேசுவாரா? கர்த்தர் தான் எல்லா இடத்துலையும் இருக்கார். அவர் தான் வேதம் வாசிக்கும் போது உங்களோட பேச போகிறார். இப்போ எதுக்கு நீங்கள் சர்ச்சுக்கு போய் காணிக்கை கொடுக்கீங்கன்னு எனக்கு தெரியவில்லை. அவர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? இப்போ என்கிட்ட மியூசிக் படிக்கிறார்களா என்றால் நான் மியூசிக்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அவர்கள் என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள்? கடவுளை பற்றி நீங்கள் அறிய வேண்டும் என்றால் நீங்கள் கடவுளோடு ஜெபிக்க வேண்டும். நீங்கள் பைபிளே உங்கள் கையில் இருக்க ஜெபித்து விட்டு பைபிளை நீங்கள் வாசிக்கும் போது கடவுளே உங்களோடு டேரக்டாக பேசி பைபிளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். அப்புறம் எதுக்கு நீங்கள் அவர்களுக்கு ரூபாய் கொடுக்க வேண்டும்? உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கும்போது தான் நீங்கள் ரூபாய் கொடுக்க வேண்டும். இப்போ என்னிடத்திலிருந்து வருகிற பிள்ளைக்கு நான் வந்து கீபோர்டு கற்றுக் கொடுக்கிறேன். அது வந்து அந்த பிள்ளை நல்லா கீபோர்டு ப்ளே பண்ணுகிறார். அதனால் அவர்கள் எனக்கு வந்து வேலைக்கு தகுந்த கூலியை கொடுக்கிறார்கள். போதகம்ங்கிறது நீங்கள் கடவுளை பற்றி அறிகிறது வந்து அது கடவுள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. நீங்கள் வேதத்தை எடுத்து படிக்கும்போது அவரே உங்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கும்போது அவர் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். அப்படி என்றால் நீங்கள் அங்கே போய் என்னத்தை கற்றுக் கொடுக்கீங்க? அவருக்கு அவங்க எதுக்கு உங்களுக்கு சம்பளம், அவங்களுக்கு எதுக்கு காணிக்க? அப்படி எவ்வளவா ஏமாத்துகிறார்கள், அதை ஏமாற்றி அதன் நிமித்தம் கோ கோபுரத்தை கட்டுகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
ஆகையால் தயவு கூர்ந்து சத்தியத்தை அறிஞ்சு கொள்ள நாளைக்கு நான் என்னோடய செஷனில் live session nine o'clock வைத்திருக்கிறேன். அதாவது John Jebaraj இந்த இப்படிப்பட்டவர்கள் போதகர்கள் என்றால் கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார், அதை குறித்து லைவ் செஷனில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வேதம் கூறுகிறது கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு வந்து போதகர். அது எல்லாவற்றையும் குறித்து நம்ம அடுத்த நாளைக்கு வர லைவ் செஷனில் பார்ப்போம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார்? இவன் தீர்க்கதரிசின்னு சொன்னானா, இவன் அப்போஸ்தலன்னு சொன்னானா, அவன் இதுன்னு சொன்னானா, இதுன்னு சொன்னானா, போதகன்னு சொன்னானா, அதுன்னு சொன்னானா, அப்புறம் நீ யாருப்பா கிறிஸ்துவுக்குள்ள? ம் தெரியணும் அல்லவா உங்களுக்கு? அதுக்கு நாளைக்கு என்னோட லைவ் செஷனில் வாங்க, வந்து சத்தியத்தை அறிஞ்சு கொண்டு இப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கள் விடுதலை ஆகுங்கள். இப்பொழுதும் இந்த பிரவீன் டினோ சேனலில் அவர் பேசின அந்த வீடியோவை நான் அப்படியே
வயிறு உங்களுடைய மகிமை லட்சையே அருவருப்பு, அருவருப்பான காரியங்கள் செய்கிறதா உங்களுக்கு மகிமை ஆண்டி. காரணம், நீங்கள் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறீர்கள் ஆண்டி. ஆண்டி ட்ரை பண்ணுங்க ஆண்டி மனம் திரும்புறதுக்கு. அங்கிள்கிட்டையும் சொல்லுங்க ஆண்டி. Bye aunty.